ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வித்யா சத்யன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சொன்ன மாதிரி இந்த ஃப்ரைடேலேருந்து, that is இன்னிலேருந்து உங்கள் எல்லாருக்கும் கதை சொல்கிறது அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். ஸோ நம்ம இந்த சிவன் கதையை தொடங்கிறதுக்கு முன்னாடி அவருடைய முன்னுரை அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கில் அவர் என்ன பேசியிருக்காரோ அதை முதல்ல நம்ம வந்து பார்த்துடலாம், அப்புறம் கதைக்குள்ளே போகலாம். இது எல்லாத்துக்கும் முன்னாடி நான் ஒன்று உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அதாவது ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் ஒன்றா பிக்சரில் எங்கேயாவது ஒரு இடத்துல சிவன் இருப்பார், ஐ மீன் அந்த சிவலிங்கம் இருக்கும். அதை யார் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய பேரை வந்து என்னுடைய அடுத்த வீடியோவில் நான் வந்து மென்ஷன் பண்ணுவேன். அண்ட் சில சமயங்களில் ரொம்ப ஃபேமஸான சிவன் கோவில் அது வந்து என்னுடைய தம்ப்நெயிலாக இருக்கும் வீடியோவுடைய ஆரம்பத்தில். ஸோ அதுவும் என்ன கோவில் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறவங்களுக்கும் ஸ்பெஷல் மென்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரி, இப்போது இந்த முன்னுரை என்ன அப்படின்னா, இந்த கதை வந்து ஃபுல்லாக ஒரு நாவலாக ஒரு புக்காக அவர் வந்து ரிலீஸ் பண்ணலை. அவர் வந்து தினமலர் வாரமலரில் வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் தொடர்கதையாக இதை வந்து கொடுத்துருக்காரு. அண்டு அதில் வந்து ஒரு மர்ம நாவலில் இறை சிந்தனையை எப்படி புகுத்த முடியும் அப்படின்ட்டு யோசிக்கிறவங்களுக்கு இந்த நாவல் வந்து ஒரு பெஸ்ட் உதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் சில வாசகர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சிவன் கோவிலுக்கு போய் அவருக்கு அவருடைய பேரில் அர்ச்சனை பண்ணி அந்த பிரசாதத்தையும் அவருக்கு வந்து அமுச்சு வச்சிருந்திருக்காங்க. அண்ட் இதுல சில விஷயங்கள் அவர் அவர் வந்து எழுதும் பொழுது, உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த நாக்கே வந்து நம்மளுடைய சிவலிங்க வடிவத்துல தான் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து சில இடங்கள்ல மென்ஷன் பண்ணுவாரு. அது வந்து நானா இதை வந்து யோசிச்சு எழுதல, அதுவா வந்தது. ஸோ இது இது வந்து நான் எழுதணும்னு நினைச்சதை கூட சிவன் வந்து என்னை வழிகாட்டி இதை எழுத வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காரு, இந்த முன்னுரையிலையும் இதை வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் இதில் வந்து நம்ம நார்மலாக என்ன பண்ணுவாங்க, ம அன்றும் இன்றும் அப்படின்னு எல்லாம் இது பண்ணுவாங்க, ஸ்ப்ளிட் பண்ணி தனித்தனியான இதை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஈவன் இவருடைய அந்த மர்மதேசம் நாவலில் அதை வந்து சீரியலாக எடுக்கும் பொழுதும் அந்த விடாத கருப்பில் அப்படிதான் பண்ணியிருப்பாங்க, அன்றும் இன்றும் சொல்லி தனித்தனி செக்மெண்ட்டாக அதை லாஸ்டில் அதை வந்து லிங்க் பண்ணுவாங்க. பட் தனித்தனி செக்மெண்ட்டாக வந்திருக்கும் ஒவ்வொரு எபிசோட்லேயும்.
ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இதில் வந்து எப்படின்னா அவருடைய தாட்ஸை சிவலிங்கம்னா என்ன, சிவன்னா யாரு அப்படிங்கிறத வந்து அவர் வந்து ஒரு ஃபாரினர் வந்து அதை பற்றின ஆராய்ச்சியில் இறங்கினதா அவருக்கு ஒரு பேர், அந்த பேர் என்ன ஏதுன்னெல்லாம் நான் கதைக்கு வரும்பொழுது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கதையில் வந்து அப்படி தான் இருக்கும். That is ஒரு ஃபாரினர் வந்து இதை பற்றின ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கு. ஒவ்வொருத்துலேயும் ஒரு பேராகிராஃப், சிவன்னா யாரு, சிவலிங்கம்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான நம்மளுடைய வாழ்க்கை தத்துவங்களை, that is சைவ சித்தாந்தத்தை வந்து அதில் கொண்டு வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் கதை தொடரும். இந்த கதையை வந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இது அத்தியாயம் ஒன்று, அதாவது சாப்டர் ஒன்று. இந்த கதையோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் நாராயணன் அவர்தான். அந்த ராஜ் நாராயணன் மரகத லிங்கம் புதூர், இப்போ நான் கதைக்குள்ள வந்துட்டேன். மரகதம் லிங்கம் மரகத லிங்கம் புதூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பஸ்ஸை விட்டு இறங்குறாரு. பஸ்ஸு நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது. சைடில் வந்து அந்த ஊருடைய பேர் பலகை இருக்குது. ஆனால் அந்த பலகை புதுசாக இல்லை, அங்கங்கே காரால் அது இதெல்லாம் உதிர்ந்து பெயிண்டெல்லாம் உதிர்ந்து அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அவன் வந்து அதை பார்த்துட்டு இந்த போர்டே இவ்வளோ பழசாக இருக்குது, ஏன்னா அது ஒரு குக்கிராமம் மாதிரி இருக்கு. ஸோ இந்த போர்டே இவ்வளோ பழசாக இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவர் இறங்குறாரு. ஸோ வெக்கேஷன் வந்தவர் மாதிரி இருக்குது அவரை பார்த்தா. ஒரு பெரிய பெட்டி நிறைய சாமான் இருக்குது. அந்த பெட்டியை வந்து அவரால் தூக்க முடியலை. அப்போ வந்து யாராவது ஹெல்ப்புக்கு ஆள் கிடைப்பாங்களான்னு சுத்தம் முத்தம் பார்க்குறாரு. கொஞ்சம் தூரத்தில் ஒரு வயசானவர், ஒரு ஐம்பது ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கலாம், ஒரு வயசானவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து அந்த ஆளை வந்து ஹெல்ப்பு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஹலோ அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடுறாரு. அந்த வயசானவரும் நிமிர்ந்து பார்த்துட்டு கிட்ட வந்து, யார் தம்பி நீங்கள், கொழா சட்டையெல்லாம் போட்டிருக்கீங்க, ஊருக்கு புதுசா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது அவர் வந்து ஆமாம் நான் ஊருக்கு புதுசு அப்படின்னு சொல்லும் பொழுதே பட்டணத்துலேருந்து வரீங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு இவர் வந்து ஆமாம் நான் வந்து பட்டணத்துலேருந்து தான் வரேன், எனக்கு வந்து இந்த சென்னை பட்டணம் கிடையாது, அமெரிக்கா பட்டணத்துலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவர் கேட்குறாரு, அமெரிக்காவா, ஓ அப்படியா, அப்போ நீங்கள் எங்கேருந்து வரீங்க, டெக்ஸஸா, இது வாஷிங்டன்னா, நியூயார்க்கா அப்படின்லாம் அவர் கேட்கும் பொழுது இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னடா இது ஒரு குக்கிராமத்தில் இருக்கிறவருக்கு, ஏன்னா நம்ம நார்மலாக படித்தவங்களுக்கே வந்து அமெரிக்காவுடைய ஸ்டேட்ஸ் பேரெல்லாம் பெருசாக தெரியாது அப்படிங்கிற இதில் இருக்கிற சமயத்தில் இவர் வந்து இருக்கிறது ஒரு குரு இது ஒரு குக்கிராமத்தில் இவ்வளோ ஸ்டேட்ஸ் பேர் தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்பொழுது, இதெல்லாம் கேள்வி ஞானம் தான் தம்பி, சரி என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ இல்லை எனக்கு இந்த பெட்டியை கொஞ்சம் வந்து தூக்கிட்டு வந்து தரீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு கேட்குறாரு. இவர் வந்து இந்த கோவிலுடைய குருக்கள் பட்டர் வீட்டுக்கு நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓ அப்படியா, பட்டர் தம்பி வீட்டுக்கு வந்திருக்கீங்களா, சாரி பட்டர் சாமி வீட்டுக்கு வந்திருக்கீங்களா, சரி ஆமாம் நீங்கள் அவருக்கு என்ன சொந்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது இவருக்கு வந்து அதை தமிழில் சொல்ல தெரியல. ஸோ அவருடைய பிரதர் இன்லாவோட சன் நான், பையன் நான் அப்படின்னு சொல்கிறாரு. பிரதர் இன்லாவா அப்படின்னா அப்படின்னு சொல்லி இவர் கேட்கும் பொழுது, அதாங்க அவருடைய நம்மளுடைய பட்டர் சாமி ஒய்ஃப் இருக்காங்கல்லன்னு ஆரம்பிச்சுட்டு தலையில் ஒரு தட்டு தட்டிட்டு, இல்லை இல்லை பட்டர் சாமியோட மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அண்ணன் பையன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓ பட்டருடைய மச்சினர் பையனா நீங்கன்னு இவர் சிம்பிளாக முடிக்கிறார். அப்போ இவன் கொஞ்சம் அசடு வழிஞ்சிட்டு ஆமாம் ஆமாம் அவரோட பையன் தான் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி இப்போ உங்களுக்கு எங்கே போகணும், கோவிலுக்கு போகணுமா? ஏன்னா பட்டர் இப்போ அங்கே தான் இருப்பார். ஸோ கோவிலுக்கு போகணுமா இல்லைனா வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை இல்லை நான் வந்து கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி, சாரி வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனேவே சரி வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் நடக்கிறாங்க. அப்போ இவனுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது. என்ன இந்த மனுஷன் வந்து தன்னை பற்றி சொல்லாமல் என்னை பற்றியே கேட்டுக்கிட்டு வந்திருக்காரு, சரி இவர்கிட்ட இனிமேல் கொஞ்சம் பேசக்கூடாது, பேசாமல் கொஞ்சம் வேகமாக நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்து போகிற சமயத்தில் அந்த ஊரோட ஊரணி வருது, that is ஒரு குளம் வருது. அந்த குளத்தில் நிறைய பேர் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கும்பலில் இவருடைய மாமா பொண்ணு, அவள் பேர் பாரதி, அவள் தான் ஹீரோயின். பாரதியும் வந்து அந்த இடத்துல குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இவர் வந்து நடந்து வர்றது வந்து அந்த தண்ணீரோட பிம்பத்தில் ஒரு மாடர்னான ஒரு பேண்ட் சட்டை கால், அவளுக்கு வந்து அந்த பேண்ட் தெரியுது. யாரா அதுன்ட்டு நிமிர்ந்து பார்த்தா ஓடி வரா. ஓ அத்தான் எப்போ வந்தேள் அப்படின்ட்டு. இது நடுவில் கொஞ்சம் அவங்க பிராமண பாஷையும் பேசுவாங்க. அப்போ இதோ இப்போ தான் வந்துட்டே இருக்கேன் பாரதி அப்படின்னு சொல்லும் பொழுது அவள் வந்து பக்கத்தில் யாரோ நிற்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அப்போ இது பண்ணவ கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தோன்னா அவளுக்கு அப்புறம் ஒரே பயங்கர ஷாக் ஆகுது. ஐயோ மணியக்காரர் நீங்கள் என்ன போர்ட்டர் மாதிரி பெட்டியை தூக்கிட்டு இருக்கீங்க, கீழே இருக்குங்க கீழே இருக்குங்கன்னு சொல்லும் பொழுது இந்த ராஜ்நாராயணனுக்கு வந்து ஒரே திகைப்பாயிடுது. என்னடா இது நம்ம மணியக்காரரை வந்து, ஏன்னா மணியக்காரர் கரணத்தார் இவங்கெல்லாம் வந்து பெரிய ஆசாமிகள் அந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பதவியில் இருக்கா மாதிரி. ஸோ அவரை போய் நம்ம வந்து வேலை வாங்கிட்டோமேன்னு சொல்லிட்டு அவனும் பதறி, இல்லை இல்லை கொடுங்க நான் எடுத்து கீழே வச்சுக்கிறேன், நானே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்கிறாரு, இல்லை தம்பி நான் வந்து ஒரு உதவி செய்யணும்னு நினச்சேன்னா அதை முழுசாக செய்யணும், அதை என்னை முழுசாக செய்ய விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ வந்து இவர் அதுவும் மரகதலிங்க புதூர மக்கள் வந்து ஃபுல்லாகவே செய்வாங்க, ஏன்னா சிவனோட பேசுகிற ஊராச்சே அப்படின்னு சொல்லும்பொழுது இவன் ராஜநாராயணன் வந்து சிரிக்கிறான். இது வந்து சாமியே இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட இது. இதில் வந்து உங்கள் ஊர் மக்களோட மாத்திரம் சிவன் பேசுகிறாரா, இதென்ன புது கதையாக இருக்குது அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, இதை நம்ம சாவகாசமாக அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிக்கிட்டே வரும்பொழுது கரெக்டாக அவன் வீட்டுக்கிட்ட வரும்பொழுது கோவிலுடைய மணி சத்தம் கேட்குது. இவனும் வீட்டு வாசலுக்கு வரான். வீட்டு வாசல்லேருந்து பெட்டியை உள்ளே இறக்கி வச்சுட்டு நான் அவரை வந்து இவன் இவன்கிட்டேருந்து ஒரு thanks கூட எதிர்பார்க்கல, அவர் விறுவிறுன்னு நடந்து போயிடுறாரு. இவன் வந்து உள்ளே வரும்பொழுது பாரதியோட அம்மா, that is இவனுடைய மாமி, மாமாவுடைய ஒய்ஃப் மாமி, அவங்க வந்து வெளில வராங்க. அடடா ராஜா வா வா வா, எப்போ வந்த, எப்போ ஆமான்னு எப்போ அமெரிக்காலேருந்து வந்த அப்படின்லாம் சொல்லும்பொழுது, இதோ வந்துட்டே இருக்கேன் அத்தே, நான் வந்து வந்துட்டேன், நான் பத்து நாளைக்கு முன்னாடி அமெரிக்காலேருந்து வந்துட்டேன். அப்பா வந்து உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு போக சொன்னா நானுமே உங்கள் எல்லாரையும் பார்த்த நாளாச்சே, வருஷ கணக்காச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன் நான் அப்படின்னு சொல்லி உள்ளே வரான். இவன் உள்ளே வந்து பெட்டியெல்லாம் வச்சுட்டு போய் கை காலெல்லாம் அலம்பிட்டு வரியா அப்படின்னு கேட்கும் பொழுதே இன்னொரு ஒரு ரூம்லேருந்து பாரதியோடைய தங்கை அவ வரா. அவ வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவ, அவ பேர் வந்து சந்திரிகா. அவ வரா. வாங்கோ அத்தான் அப்படின்னு சொல்லி அவளும் அவனை வரவேற்றுட்டு அவள் உள்ளே போயிடுறா. இவன் வந்து உக்காடுறான். சரி இருடாப்பா நான் போய் காஃபி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியோட அம்மா கிச்சனுக்கு போகிற சமயத்துலேயே பாரதி காஃபி டம்ளரோட எதிர்படுறா. அப்போ பத்தியா அத்தானுக்கு மாத்திரம் சொல்லாமல் நான் சொல்லாமையே நீ போய் காஃபி போட்டுன்னு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை வாங்கி அவன் கையில் கொடுக்குறான். அவனும் அதை குடிச்சுட்டே என்ன பண்ணுறான் அப்படின்னா வீட்டை வந்து சுற்றி பார்க்குறான். அந்த காலத்து வீடாக இருக்குது, அதை வந்து நல்லா அந்த அந்த காலத்து வீடு வந்து ஒரு தனியாக இதுவாக தெரியும் இல்லையா, அந்த மாதிரி அந்த கட்டிடமே பழமையான ஒரு கட்டிடமாக உள்ளே இருக்கிற அந்த சாமான்லாமும் ஒரு மாதிரி ஒரு பழமையான ஒரு தோற்றத்தோட அவனுக்கு வந்து அது காட்சி தருது. அப்படியே அவன் பார்த்துட்டு வரும்பொழுது அந்த சுவத்துல வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஒரு வெள்ளை குதிரை வந்து ஓடுற மாதிரி ஒரு பிக்சர் அங்கே இருக்குது. அது ஒரு வால் ஹேங்கிங்காக அவங்க வந்து மாட்டி வச்சுருக்காங்க. அதை பார்த்த நிமிஷத்துக்கு அவனுக்கு என்னமோ பண்ணுது. ஆக்சுவலாக அவன் மனசில் ஒரு மாதிரி இருக்குது, ஒரு தவிப்பு இருக்க மாதிரி இருக்குது, நிறைய சத்தங்கள்லாம் கேட்குறது. அப்போது அவனுக்கு வந்து பார்த்தா ஒரு ஆயிரக்கணக்கான குதிரைகள் வந்து புழுதி பறக்க டக்கு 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 அந்த சவுண்டோட ஓடுற ஒரு இது காட்சி அவனுக்கு தெரியுது. அண்ட் அந்த ஆயிரக்கணக்கான குதிரைகளுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை குதிரையில ஒரு பெரிய சிவலிங்கத்தை அந்த குதிரையோட இதோட சேர்த்து கட்டியிருக்காங்க. அந்த குதிரை அந்த சிவலிங்கத்தை இழுத்துக்கிட்டு ஓடுற மாதிரி ஒரு காட்சி அவனுடைய மனசுல தென்படுது. அப்போ அந்த காட்சிக்குள்ளேயே வந்து ஒரு குரல், ஒரு தவிப்பான ஒரு குரல் கேட்குது, ஈஸ்வரா அப்படின்ட்டு. அப்போ இவனுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இவனுமே அந்த காட்சியுடைய இம்பேக்ட் அது பயங்கரமா இருக்கு அவனுக்கு. அவன் உடம்பெல்லாம் வேத்து கொட்டுது. அவனுமே அதே மாதிரி கண்ணை மூடிண்டே ஈஸ்வரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமா அவன் வந்து சரீரான். ஸோ இதோட இந்த சாப்டர் ஒன்று வந்து முடியுது. நான் வந்து முதல்ல யோசிச்சது வந்து எப்பவும் போல் வழக்கம் போல் கதையை படிக்கலான்னு தான். அப்புறம் சில பேர் ரிக்வெஸ்ட் பண்ணாங்க, நீங்கள் வந்து கதை வந்து ரொம்ப நல்லா சொல்லுவீங்க, எங்களுக்கு நீங்கள் சொல்கிற விதம் ரொம்ப பிடிக்கும், அதனால் இந்த கதையவாது அட்லீஸ்ட் சொல்கிறீங்களான்னு கேட்டாங்க. அதனால தான் இதையும் நான் முயற்சி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவுக்கு நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், இன்னும் நிறைய நல்ல கதைகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி மித்தாலஜி மர்ம கதைகள் பிடிக்கும்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த தம்ப்நெயிலில் வர கோவில் எந்த கோவிலுங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.